ஹாய்ங்க, வணக்கங்க. ரொம்ப நாளாக தூரம் இருந்து பார்த்த எனக்கு கிட்ட வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? செவ்வாழை காட்டு தாங்க. செவ்வாழையே நாங்கள் பார்த்தது இல்லைங்க, கடையில் வாங்கி தாங்க சாப்பிட்ருக்கோம். முத முறையாக செவ்வாழை மரத்துலேருந்து ஈன்றதை பார்த்துருக்குறோங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க, செவ செவ செவன்னு. எவ்வளோ ஒரு அழகாக. காய் தான் செவப்பாக இருக்குமேன்னு பார்த்தா இல்லைங்க, மரமும் அந்த தண்டும் வந்து சிகப்பாகவே இருக்குதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த சிகப்பு மாறாமல் இருக்கிறதுக்கு தோவையை கட்டி விட்டுருக்காங்க. அந்த தோவையை கட்ட சொல்ல வெளியே வெயில் வந்து அது மேலே பட்டு அந்த கலர் மாறாமல் இருக்குன்றாங்க. எவ்வளோ வந்து ஒரு சூப்பராக ஒரு பக்குவமாக அந்த வாழையை வந்து கொண்டு வராங்க பாருங்க. இந்த காய்க்கு எப்படி விலை அதிகமோ அது மாதிரி கொஞ்சம் வேலையும் அதிகமாக தான் இருக்கும் போலங்க. காய்களை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க. காட்டை சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.